வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய க்ரஷ் அவர்கள் உங்களை நினைக்கிறார்களா, க்ரஷ் உங்களை நேசிக்கிறார்களா அப்படிங்கிறது தான் இந்த வாசிப்பு. குறிப்பிட்டவர்கள் ரொம்ப விரும்பி இந்த தலைப்பில் வீடியோ போடுங்க அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்காக இந்த வாசிப்பு. இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை தேர்ந்தெடுக்கவும். டைம்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்க குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வாசிப்பு குறிப்பிட்டவர்கள் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க. ப்ளீஸ் தயவு செய்து இந்த வாசிப்பு இந்த தலைப்புல போடுங்க அப்படின்னு கேட்டதுனால, ஆகையால உங்களுக்காகத்தான் இந்த வாசிப்பு. உறவு சம்பந்தமான வாசிப்பு பொதுவாகவே ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். என்ன இப்படி சொல்லிட்டீங்க, என்ன இது இப்படி வந்துருச்சு, ஏன் இது நடக்காதா, ஏன் இது அமையாதா? ஆகையால இது ஒரு பொதுவான வாசிப்பு. அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுட்டு நீங்க பாருங்க. பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. ஆகையால உறவு சம்பந்தமான வாசிப்பு என்பது ரொம்ப சென்சிட்டிவானது. அது நீங்க விருப்பப்பட்டா மட்டும்தான் Govin Blue Tarot channel அந்த வாசிப்பை எடுத்து செய்வாங்க. சரிங்க. ஆகையால இங்க நீங்க பாக்குறீங்கல்ல 1 2, இது என்னுடைய இதுக்காக நான் வச்சிருக்கிறேன், ஏன்னா நான் குழம்பிக்க கூடாது அப்படிங்கறதுனால. ஸோ 1 வந்து உங்களுடைய க்ரஷ் அப்படிங்கிறத டெரோல நான் உங்களுடைய நபர் அப்படின்னு சொல்லி எடுப்பேன். அதையும் நான் உங்ககிட்ட தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ உங்களுடைய க்ரஷ், உங்களுடைய நபர் உங்களை நினைக்கிறார்களா? Do they think about you? 1. இரண்டாவது, உங்களுடைய க்ரஷ், உங்களுடைய நபர் உங்களை நேசிக்கிறார்களா, விரும்புறாங்களா? Do they love you அப்படிங்கிறது தான். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். குரூப் 1 பொதுவான வாசிப்பு, keep that in mind. Thank you, ரொம்ப நன்றி. ஸோ குரூப் 1 உங்களுடைய க்ரஷ் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். இங்கே லவர்ஸ் வந்திருக்கிறாங்க. 15/6. அது இந்த லவர்ஸ் அப்படிங்கும் பொழுது உறவு சம்பந்தமான வாசிப்புகள்ல அவங்க பொதுவா என்ன சொல்றாங்க, ஜெனரலா என்ன சொல்றாங்கன்னா, எஸ் எனக்கு உன் மேல விருப்பம் இருக்கு, எஸ் நான் உன்னை வந்து பிடிச்சிருக்கு, கிட்டத்தட்ட நான் உன்னை விரும்புறேன் அப்படிங்கிறது இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி அப்படி என்ன அப்படின்னா, எனக்கு இன்னொருத்தவங்களையும் பிடிச்சிருக்கு, எனக்கு அவங்க மேலேயும் கொஞ்சம் மரியாதை இருக்கு, அன்பு இருக்கு. இது ஒரு இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி என்ன அப்படின்னா, சில பேருக்கு வந்து ஆமாங்க எனக்கு இவங்களை பிடிச்சிருக்கு, ஆனா என்னுடைய சூழ்நிலைகள் வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தர்றது கிடையாது, ரொம்ப ஒரு இக்கட்டான நான் ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன், அதனாலதான் நான் இப்போ கொஞ்சம் தயங்கி இருக்கிறேன். ஆமா, தயங்கி, ஹெசிடன்ட், தயங்கி இருக்கிறது, கொஞ்சம் தள்ளி இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். பல நபர்கள் அவங்களுடைய மனசுலையோ புத்திலையோ வாழ்க்கையிலையோ இருக்கலாம். ஓகே, குரூப் 1 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, குரூப் 1 உங்கள் க்ரஷ், உங்கள் நபர் உங்களை நினைக்கிறார்களா?
குரூப் 1, உங்கள் கிரஷ், உங்கள் நபர் உங்களை நினைக்கிறார்களா அப்படிங்கிறதுல இவர்கள் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். உங்கள் கிரஷ், உங்கள் நபர் உங்களை நினைக்கிறார்களா பார்க்கலாம். முதல் செய்தி என்ன சொல்றாங்கன்னு. இங்க 3 ஆஃப் ஷெல்ஸ் வந்திருக்கு, which is 3 of cups. பாத்தீங்களா? அப்ப 3 ஆஃப் கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க இன்னொரு நபரும் இந்த படத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது டபுள் கன்ஃபர்மேஷன். ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு உறவாய் இருக்கு. அண்ட் கிங் ஆஃப் ஃபெதர்ஸ் வந்திருக்கிறாங்க, which means அது கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். இந்த முறை உங்களுடைய நபர் அல்லது உங்களுடைய கிரஷ் இவர்கள் வந்து நியாயம்படி சில விஷயங்கள் உங்ககிட்ட மனம் விட்டு பேசலாம் அல்லது பேச போறாங்க. ஸோ அப்படிங்கிறது இங்க தெரிய வருது. சரி, அவர்கள் உங்களை பத்தி நினைக்கிறாங்களா? நினைக்கிறாங்க, அது நிச்சயம். நினைக்கிறாங்க. பட் அவர்கள் இன்னொருத்தவங்களையும் கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கன்சிடர் அப்படிங்கும் பொழுது நம்ம உண்மையா இருக்கணும். கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது நேர்மை, உண்மை அப்படிங்கறத சொல்ல வருது. நம்ம உண்மையா இருக்கணும். நம்ம யாருக்காவது ஒருத்தர்கிட்ட நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம யாருக்காவது ஒருத்தர்கிட்ட நம்ம போய் நம்ம அந்த உண்மையை சொல்லணும். ஆமா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. ஆமா, நான் வந்து உன்னை வந்து ஒரு தோழியா பாக்குறேன். நான் வந்து உன்னை வந்து ஒரு தோழனா பாக்குறேன். I'm just seeing you as my friend அப்படிங்கிறது. அல்லது ஆமாங்க, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, எனக்கு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பு, நான் அதை கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன் அப்படிங்கிறது இங்க அதை அவங்க நினைக்கிறாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் group 1. So logic and justice அப்படிங்கிறது தான் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். ஸோ அவங்க உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தனக்கும் உண்மையா இருக்கணும், உங்களுக்கும் உண்மையா இருக்கணும் அப்படிங்கறத நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு உறவா இருக்கு குரூப் 1. உங்க கிரஷ் அல்லது உங்களுடைய நபர். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல lovers and 3 of cups அப்படிங்கிறது there is multiple people. நீங்கள் அல்லது இன்னொருத்தரும் இந்த படத்துல இருக்கலாம், இருக்கிறாங்க அப்படிங்கிறது டபுள் கன்ஃபர்மேஷன். ஆனா ஒரு விளையாட்டுத்தனமானது, ரொம்ப சீரியஸா இல்லை. பட் இந்த முறை அவர்கள் சீரியஸாக இருக்கணும், நம்ம சீரியஸா இதை வந்து நினைக்கணும், நம்ம யாருக்கு உண்மையா இருக்க போறோம் அப்படிங்கிறத அவர்கள் இப்பொழுது கவனமாக யோசிக்கிறாங்க. ஸோ நீங்க அவர்களுடைய எண்ணத்துல இருக்கிறீங்களா? ஆமா இருக்கிறீங்க, இன்னொரு நபரும் இருக்கிறாங்க. பட் மொத்தத்துல அவர்கள் யாருக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கறதையும் யோசிக்கிறாங்க. அதனாலேயே அவர்கள் உங்ககிட்ட வந்து பேசலாம். நான் உன் மேலதான் உண்மையா இருக்கிறேன், நான் அது வந்து I was just playing around with the other people, நான் மற்றவர்கள்கிட்ட I was just playing around, அது சும்மா ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு நட்பு தான், ஆனா எனக்கு உன் மீது அன்பு இருக்கு அப்படிங்கலாம். அல்லது எனக்கு நான் வந்து உன்னை நான் வந்து ஒரு தோழியா நினைச்சேன், உன்னை நான் வந்து ஒரு தோழனா நினைச்சேன், ஆனா எனக்கு இன்னொரு நபர் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கறத கூடயும் சொல்லலாம். ஸோ அவர்கள் உங்களை நினைக்கிறார்களா? ஆமாம். ஓகே, நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். ஸோ குரூப் 1, உங்கள் கிரஷ், உங்கள் நபர் உங்களை நினைக்கிறார்களா?
குரூப் 1, உங்கள் க்ரஷ், உங்கள் நபர் உங்களை நினைக்கிறார்களா? சரி, பார்க்கலாம். இவங்க வராங்க. உங்களுக்கு டூ ஆஃப் அக்கௌண்ட்ஸ் வந்திருக்கு, which is two of wands. பாருங்க, இங்கேயும் தேர்ட் கன்ஃபர்மேஷன். அவருங்க இரண்டு நபர் கண்டிப்பா அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம இவங்களை தேர்ந்தெடுப்போமா அல்லது இவங்களை தேர்ந்தெடுப்போமா, நம்ம யாருக்கு உண்மையா இருக்கிறது, யாருக்கு கிட்ட நம்மளுடைய உண்மையான அன்பை நம்ம பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா அவர்களுடைய யோசனை எல்லாமே அந்த ஒருத்தர் மீது தான், ஒருத்தர் மீது தான். ஏன்னா ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல அவர்கள் வந்து ஒருத்தர் மீது உண்மையா இருக்கணும். ஸோ அவர் ஒருத்தர் மீது தான் ரொம்ப யோசிக்கிறாங்க. எனக்கு ஆமா, எனக்கு அந்த ஏ அண்ட் பின்னு வச்சுக்கோங்க, இந்த ஏ மீது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ஏத்த மாதிரி இருக்கிறாங்க, எனக்கு பொருத்தமானவங்க இவங்க. பி வந்து எனக்கு அந்த அளவுக்கு பொருத்தம் இல்லை, ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கிறாங்க, அந்த மாதிரி கூட அவங்க யோசிக்கலாம். பட் டூ ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறது டூ ஆஃப் வான்ஸ். அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த க்ரஷ், இந்த நபர் ஏதோ ஒரு விஷயத்தை கவனமாக திட்டம் போடுறாங்க. அதை தான் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன் இல்லையா, they are focusing, they are ரொம்ப கவனமா யோசிச்சு ஏதோ சில விஷயங்களை பேசலாம், முடிவெடுக்கலாம். அதுதான் இந்த டூ ஆஃப் வான்ஸும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் குரூப் 1. ஸோ அவர்கள் உங்களை நினைக்கிறாங்களா? ஆமாம், அவர்கள் உங்களை நினைக்கிறார்கள். இப்ப நம்ம அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அவர்கள் உங்களை விரும்புறார், ஆமா நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ குரூப் 1, உங்கள் க்ரஷ், உங்கள் நபர் உங்களை நேசிக்கிறார்களா? அவர்கள் உங்களை விரும்புறாங்களா? உங்கள் க்ரஷ், உங்கள் நபர் உங்களை நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறது. இவங்களும் வராங்க. நம்ம அந்த தேர்ட் கார்டையும் நம்ம எடுத்துருவோம், பார்க்கலாம். குரூப் 1, உங்களுக்கு நைட் ஆஃப் ஃபெதர்ஸ் வந்திருக்கிறாங்க, which is knight of swords. Okay, அடுத்தபடி ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. இங்கேயும் டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் அண்ட் இங்கேயும் டூ ஆஃப் வான்ஸ். சரி, அடுத்தபடி ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ். வாவ். சரி, அவர்கள் உங்களை நேசிக்கிறார்களா? குரூப் 1, என்னுடைய எல்லா ரீடிங்ஸ்லையுமே நான் சுகர் கோட் பண்ண மாட்டேன். உறவு சம்பந்தமான வாசிப்பு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு வாசிப்பு. ஆகையால் அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் உங்களுக்கு டெலிவர் பண்ண போறேன். பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க. And keep in mind that this is a general reading, group 1. சரி, நைட் ஆஃப் ஃபெதர்ஸ் அப்படிங்கிறது நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ். இவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து அவசரமா ஒரு செய்தியை இப்போ சொல்லுவாங்க. முதல் செய்தியிலேயே சொல்லிட்டாங்க அவங்க வந்து உங்ககிட்ட பேச போறாங்க அப்படிங்கிறது. இது ஒரு ஃபர்ஸ்ட் கன்ஃபர்மேஷன்.
And second confirmation, they are going to take action அப்படிங்கிறது தெரிய வருது. அவங்க இப்போ உடனடியாக வந்து உங்ககிட்ட பேசலாம். ஒன்று என்ன வேணாலும் பேசலாம். எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம், பிடிக்கல அப்படிங்கிறது கூட சொல்லலாம். ஏன்னா நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது மறைமுகமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நபர் ஒரு சில நேரத்துல யோசிக்காம கூட வந்து பேசுவாங்க. அதனால வார்த்தைகள் வந்து எப்படி சொல்றது, வார்த்தைகள் வந்து பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கலாம். குரூப் 1 அவர்களுடைய வார்த்தைகள் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கலாம். அதாவது ஆங்கிலத்துல it may hurt you. அதனால அது ஒரு செய்தி. இரண்டாவது, அவங்க வந்து இப்ப ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க. So do they love you அப்படிங்கிறது இது கிட்டத்தட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னா கேள்விக்குறிதான். இது வந்து ஒரு question mark. Do they love you is a question mark, but do they think about you? Yes, அவர்கள் உங்களை நினைக்கிறாங்க. நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவசரமா வந்து உங்ககிட்ட சொல்ல போறாங்க, முடிவை எடுக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க. டூ ஆஃப் ஃபெதர்ஸ் அப்படிங்கிறது டூ ஆஃப் ஸ்வாட்ஸ், ஏதோ ஒரு விஷயத்தை வெட்டி விட போறாங்க. அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில இரண்டு நபர் இருக்கிறதுங்கிறது உண்மை அப்படிங்கிறது 1, 2, 3, தேர்ட் கன்ஃபர்மேஷன் எஸ். பட் இந்த முறை அவங்க வந்து சரியான முடிவை தான் எடுக்க போறாங்க. அப்பனா இந்த இரண்டு நபர்ல ஒருத்தருக்கு உண்மையாக இருக்க போறதாக நிச்சயிக்கப்படுகிறது. It's a confirmation that they are choosing one person, and அந்த பர்சன் யார் வேணாலும் இருக்கலாம், அது நீங்கள் அல்லது இன்னொருத்தர். ஸோ அதை வந்து உங்ககிட்ட சொல்லலாம், ஆமா எனக்கு ஒன்றை தான் பிடிச்சிருக்கு, நான் அவங்க கிட்ட வந்து பேச போறதில்ல, அதை நான் வெட்டி விட்டேன் அப்படிங்கிறது. அல்லது எனக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கு, எனக்கு ஒன்றை பிடிக்கல, அதை நான் வெட்டி விட போறேன், அதை கூட அவங்க சொல்லலாம். இதான் அந்த செய்தி. அண்ட் ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது clarity. Again it's a clarity. Again அவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து விலகி வர்றதாகவும், உங்ககிட்ட வந்து மனமிட்டு பேசலாம், மனமிட்டு ஏதேனும் சொல்லலாம், மறுபடியும் இதை ஆரம்பிக்கலாம். அல்ல, அதாவது ஒரு அழகான ஒரு தொடக்கம். அழகான ஒரு தொடக்கம். அது நட்பா இருக்கலாம், அல்லது உண்மையிலேயே எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, I do love you, let's have a long term relationship அப்படிங்கறத கூட சொல்லலாம். அதனாலதான் இது கேள்விக்குறின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா கத்தி அப்படின்னாலே என்ன வேணாலும் இருக்கலாம். 1, 2, 3 கத்தி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கத்தி அப்படிங்கும் பொழுது அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த முடிவு எடுக்க போறாங்க. ஒண்ணு உங்களை வேணும்னு சொல்லலாம், அல்லது வேண்டாம்னு சொல்லலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அவர்கள் உங்களை நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறது இது ஒரு கேள்விக்குறிதான். குரூப் 1. சரி, குரூப் 1, உங்கள் நபர், உங்கள் கிரஷ் உங்களை நினைக்கிறாங்களா, உங்களை விரும்புறாங்களா அப்படிங்கிறதுல இவர்களுக்கு என்ன அறிவுரை? அவர்களே வந்திருக்கிறாங்க பாருங்க. Five of crystals is five of pentacles. இந்த நபர் வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், அல்லது இன்னும் தெரியலங்க, இப்பதான் நாங்கள் பழகிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள் குரூப் 1 ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. என்ன ஃபைவ் ஆஃப் கிறிஸ்டல்ஸ் அப்படிங்கிறது ஃபைவ் ஆஃப் பென்டக்கல்ஸ், இதில் நிறைய ஏமாற்றங்கள் நீங்கள் அடையலாம். There will be disappointments நிறையா இருக்கும், ஏமாறலாம், ஏமாந்து போகலாம், கவனமாக இருங்க. ஏற்கனவே இந்த நபரால நீங்க ஏமாந்து போயிட்டீங்க அப்படின்னா இங்கிட்டு இன்னும் ஒரு புது ஆரம்பம் இருக்கு. அதுதான் இந்த ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ். இது வந்து ஒரு double confirmation. Five of crystals அப்படிங்கிறது ஃபைவ் ஆஃப் பென்டக்கல்ஸ். இங்க மறுபடியும் ஒரு விஷயம் ஆரம்பிக்கலாம். பட் அதை ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அவங்க நம்ம கிட்ட உண்மையா இருக்கிறாங்களா, உண்மையை தான் பேசுறாங்களா அப்படிங்கிறத கவனமாக சிந்தித்து உங்களுடைய முடிவுகளை எடுங்க குரூப் 1. மறுபடியும் ஏமாந்து போயிடாதீங்க. சரி, நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் 1. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்க குரூப் 2 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வாசிப்பு இந்த தலைப்புல குறிப்பிட்டவர்கள் ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டிருந்தீங்க, தயவு செய்து இந்த தலைப்புல வீடியோ போடுங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்டதுனால உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் உறவு சம்பந்தமான வாசிப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக், ஆகையால ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு, பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க. பொருந்தலை அப்படின்னா இந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. இது என்னுடைய ரெஃபரன்ஸ்க்காக நான் இங்க வச்சிருக்கேன், நான் என்னை போட்டு குழப்பிக்க கூடாது அப்படிங்கிறதுனால. உங்களுடைய க்ரஷ் அப்படிங்கிறது நான் தமிழ்ல உங்களுடைய நபர் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த டெரோவை ஷஃபிள் பண்ணி எடுப்பேன் குரூப் 2. நீங்க ஒரு ஆரக்கல் செய்திகள் வந்திருக்க நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல் ரோ வந்து உங்களுடைய க்ரஷ், உங்களுடைய நபர் உங்களை நினைக்கிறார்களா, do they think about you. இரண்டாவது, உங்களுடைய க்ரஷ், உங்களுடைய நபர் உங்களை நேசிக்கிறார்களா, உங்களை விரும்புறாங்களா அப்படிங்கிறது தான் இரண்டாவது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் குரூப் 2. சரி, ஸோ குரூப் 2 உங்களுடைய க்ரஷ் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். தாட்ஸ் அண்ட் இங்க 16 வந்துருக்கு, which is 7. இதை வந்து thoughts very straight forward message இல்லையா? தாட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க ஒன்று நீங்க அவங்கள நினைக்கிறீங்க அல்லது அவர்கள் உங்களை நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. Do they think about you அப்படிங்கும் பொழுதே முதல் கேள்விக்கு உண்டான பதில் மாதிரி தான் இங்க தெரியுது. எஸ், தாட்ஸ், நீங்க வந்து அவர்களுடைய எண்ணங்களில் இருக்கிறீங்க. அவங்க ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது இடையில ஏதாவது ஓய்வு எடுக்கிறாங்க, இல்லை கொஞ்ச நேரம் அப்படியே உட்காடுறாங்க அப்படின்னாலும் நீங்க அவர்களுடைய எண்ணங்களில் வந்துட்டு போறீங்க அல்லது இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரிய வருது. சரி, group 2, does your crush think about you? Does your crush, உங்கள் நபர் உங்களை நினைக்கிறார்களா? குரூப் 2, உங்கள் நபர், உங்கள் க்ரஷ் உங்களை நினைக்கிறார்களா அப்படிங்கிறதுல என்ன சொல்றாங்க பார்க்கலாம். குரூப் 2, உங்கள் க்ரஷ், உங்கள் நபர் உங்களை நினைக்கிறார்களா?
வந்திருக்கிறாங்க. முதல் செய்தி என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட், ஓகே, நினைக்கிறார்களா அப்படிங்கிறது உங்களுக்கு குவீன் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. அண்ட் அடுத்தபடி உங்களுக்கு த சன். குரூப் 2, உங்கள் க்ரஷ், உங்கள் நபர் உங்களை நினைக்கிறார்களா? ஆமாம், நினைக்கிறார்கள். நீங்க இப்ப இந்த நபரோட பேசிக்கிட்டு இருக்கிறது இல்ல. ஆமாங்க, நான் தூரத்துல இருக்கேன், அவங்களும் தூரத்துல இருக்கிறாங்க, ஆனா நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துப்போம் அப்படிங்கிறதும், ஆமாங்க நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லைங்க, அவங்க வேற இடத்துலயும் நான் வேற இடத்துல இருக்கேன் அப்படின்னாலும் அவர்கள் கண்டிப்பாக இப்போ உங்ககிட்ட வந்து நான் நினைக்கிறேன் இந்த நபர் வந்து நினைக்கிறார்களா அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி இல்லையா? ஸோ they want a renewal அப்படிங்கிறத சொல்ல வராங்க. அவங்க சொல்றாங்க இது வந்து மறுபடியும் இது புதுப்பிப்பீர்கள் அப்படிங்கிறது. அப்போ குரூப் 2 உங்களுக்கு இந்த நபரை தெரியும். ஒரு வருஷமோ 6 மாசமோ 3 வருஷமோ 5 வருஷமோ 9, 10, 11 வருஷம் என்ன வேணாலும் இருக்கலாம். அவர்கள் உங்களை நினைக்கிறாங்களா? ஆமாங்க, அவங்க உங்களை நினைக்கிறது உண்மைதான் ஒன்று. இரண்டாவது, அவங்க ஒருவேளை மறுபடியும் வந்து உங்ககிட்ட they want to offer you something. ஏன்னா மூன்றுமே மிகவும் நேர்மறை. சன் அப்படிங்கிறது the most positive card in the tarot deck அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா மிகவும் நேர்மறையான ஒரு செய்தி டெரோல. அப்புறம் அவங்கள் வந்து உங்ககிட்ட மறுபடியும் வந்து பேச போறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா குவீன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது இந்த வாட்டி வந்து ஒண்ணு நீங்க இல்லைன்னா அவங்க ரொம்ப மெச்சுவர்டா சில விஷயங்கள்ல பேசுவீங்க. ரொம்ப சிலியா சின்ன பிள்ளைத்தனமா இல்லாம ரொம்ப மெச்சுவர்டா எடுத்து பேசுவீங்க. அந்த மாதிரி தெரியுது. நீங்க இல்லைன்னா அவங்க வந்து ஏதோ வாழ்க்கையில இந்த உறவு சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம், அல்லது என்ன வேணாலும் இருக்கலாங்க. வாழ்க்கையில இவர்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஏமாற்றம் ஒண்ணு நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வாழ்க்கையில பெரிய ஏமாற்றம், ஏமாத்திட்டாங்க, அல்லது நீங்களா இருக்கலாம், அந்த அந்த நபரா இருக்கலாம், எப்படி பொருந்தினதோ அதைப்படி எடுத்துக்குங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு, அதை தான் அவங்க சொல்றாங்க. அதனால அந்த ஒரு ஏமாற்றத்தினால இந்த முறை அவர்கள் மறுபடியும் வந்து இது திருப்பி புதுப்பிக்கிறது, நான் திருப்பி வந்து உங்ககிட்ட பேச போறேன், you are in my mind, நான் இன்னும் உன்னை மறக்கல, இந்த முறை வந்து let's have a positive relationship, ஒரு நேர்மறையான ஒரு உறவா இருக்கட்டும், நேர்மறையான பேச்சு, நேர்மறையான வார்த்தைகள் நம்ம கலந்து பேசுறது, அந்த மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ மிகவும் நேர்மறையான ஒரு வாசிப்பு. ஆனா இந்த முறை நீங்க இல்லைன்னா அவங்க கொஞ்சம் பாதிக்கப்பட்டதுல இருந்து இப்பொழுது குணமடைந்து வந்திருக்கிறீங்க அப்படிங்கறது தெரியுது. You have healed or healing, குணமடைந்து வந்திருக்கிறீங்க. அண்ட் அதனாலேயே கொஞ்சம் மெச்சூரிட்டி தெரியுது. அண்ட் திருப்பி இது புதுப்பிக்கிறதோ அல்லது அவங்க வந்து உங்ககிட்ட வந்து பேசலாம். உங்களுக்கு இந்த அதே தான், அவங்க வந்து உங்ககிட்ட வந்து பேசலாம்.
ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் எப்படி இருக்குன்னா ஒரு மெச்சூரிட்டி இருக்கும், சின்ன பிள்ளைத்தனமாக இருக்காது, சிலியாக இருக்காது, ரொம்ப கவனமாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறது, ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உறவு அப்படிங்கிறதும் சொல்ல வராங்க. ஸோ குரூப் 2 அவர்கள் உங்களை சாரி பார்த்தீங்களா, அதனால தான் நான் இதை ரெஃபரன்ஸ் எனக்காக நான் வச்சிருக்கிறேன். சாரி குரூப் 2, அவர்கள் உங்களை நினைக்கிறார்களா அப்படிங்கிறது ஆமாம், அவர்கள் உங்களை நினைக்கிறார்கள். சரி, குரூப் 2 உங்கள் நபர், உங்கள் க்ரஷ் உங்களை நேசிக்கிறார்களா? Do they love you? Group 2 உங்கள் நபர், உங்கள் க்ரஷ் உங்களை விரும்புறாங்களா, உங்களை நேசிக்கிறார்களா அப்படிங்கிறதுல என்ன சொல்றாங்க பார்க்கலாம். பார்க்கலாம். குரூப் 2 என்ன சொல்றாங்க பார்க்கலாம். உங்களுக்கு இங்க 2 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. அண்ட் அடுத்தபடி 7 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. அண்ட் கடைசியா the hermit. So group 2 அவர்கள் உங்களை நேசிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த உண்மையில ரொம்ப ஆழமா ஏதோ ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. ஏன்னா 7 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது அண்ட் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கும் பொழுதும் இவங்க ஏதோ ரொம்ப தனிமையில இருக்கிறாங்க. 1 and 2 double confirmation, இங்க ரொம்ப தனிமையில இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு பாதிப்பு அவங்க வாழ்க்கையில நடந்திருக்கு. அது இன்னொரு உறவா இருக்கலாம், அது உங்களுடையதா இருக்கலாம், அல்லது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில ஏதோ ஒரு பாதிப்பு இருந்திருக்கு, அதனாலேயே அவங்க தனிச்சு தனிமையில இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் இந்த முறை அவங்க அந்த வெளிச்சத்துக்கு வராங்க. அதுதான் பாத்தீங்களா ஜட்ஜ்மெண்ட், இந்த 7 ஆஃப் வான்ஸ், இந்த டபுள் கன்ஃபர்மேஷன். இவங்க வந்து மறுபடியும் வெளிச்சத்துக்கு வர போறாங்க. They want a renewal. So அவர்களுக்கு உங்களை, அவங்க வந்து உங்களை நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறது இங்க பெருசா எதுவும் சொல்லப்படலை. ஆனா அவங்க வராங்க அப்படிங்கிறது தான் தெரிய வருது. ஒண்ணு, அவங்க ஏதோ ஒரு திட்டம் ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்கிறதாக தெரியுது. எப்படி உங்களை நோக்கி வந்து பேசுறது, அல்ல அப்படியே வந்தாலும் என்ன பேச போறோம் அப்படிங்கிறது. அதான் அவங்க சொல்றாங்க. குறிப்பிட்ட குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த நபர் வேறு ஒரு ஊர்லயும் நீங்க வேறு ஒரு ஊர்லயும் இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் இந்த வாசிப்பு சொல்லப்படுது. சரி, அதனால 2 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது அவங்க வந்து யோசிக்கிறாங்க, என்ன வந்து பேசலாம், என்ன சொல்லலாம், அண்ட் அதே தான் பிளான் பண்றாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அண்ட் ரொம்ப நாள் தனிச்சு இருந்தவங்க இப்பொழுது வெளிச்சத்துக்கு வரலாம், வந்து இன்னும் ஒரு புதுப்பித்தல் அப்படிங்கிறது தெரியுது. அண்ட் இன்னொரு டபுள் கன்ஃபர்மேஷன், இந்த நபர் ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா ஆழமா ஆழமாகவே யோசிக்கிறாங்க. எதனால இந்த மாதிரி அவங்க யோசிக்கணும், ஏன் அவங்க தனிச்சு இருக்கிறாங்க, எது என்ன ஆச்சு அவங்களுக்கு அப்படின்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல அவர்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு ஏமாற்றம், ஒரு ஆழமான பாதிப்பு அவர்களுடைய வாழ்க்கையில இருந்திருக்கு.
அதனாலேயே அவங்க தனிச்சு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் they are coming back to talk to you. அவங்க வந்து உங்ககிட்ட பேசலாம். ஆமாம், நான் ஏன் இப்படி இருந்தேன் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். அல்லது நீ இன்னும் என்னுடைய எண்ணத்தில் இருக்கிற அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷன்ஸ் இங்கே 1 2 3 4. நீ இன்னும் எண்ணத்தில் இருக்க, நீ எப்படி இருக்க, சும்மா ஒரு நலன், எப்படி சொல்றது, ஒரு நலன் விசாரிக்கிறது கூட இங்க தெரியுது. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது கூட இங்க தெரிய வருது. இதுதான் உங்களுடைய வாசிப்பு. ஸோ அவர்கள் உங்களை நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறது group 2. I do not sugar coat my readings. இது வந்து ஒரு கேள்விக்குறி தான். But you are deeply in their mind. அவங்க உங்களை நினைக்கிறாங்க, அது உறுதி. நேசிக்கிறாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். பட் தனிமையில இருந்தவர்கள் இப்பொழுது வந்து உங்ககிட்ட ஏதேனும் மனமிட்டு பேசலாம். பட் இந்த மனமிட்டு, ஆனால் உங்கள் ரீடிங் வந்து ரொம்ப குவாய்ட்டாக இருக்குது. ரொம்ப குவாய்ட்டாக, ரொம்ப அமைதியாக இருக்குது. ஏன்னா இந்த பர்சன் வந்து ரொம்ப தனிமையில், ஹெர்மிட் அப்படிங்கிறது செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். தான் மேலே என்ன தவறு இருக்கு, தான் என்ன திருத்திக்கணும், தான் என்ன மாத்திக்கணும், அதனால தான் இந்த மெச்சூரிட்டி. ஸோ இதெல்லாம் அவங்க மாற்றிக்கிட்டு ரொம்ப மெச்சூர்டாக வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க. ரொம்ப அமைதி, ரொம்ப சாந்தம், வார்த்தைகளில் கவனம், அந்த மாதிரி தான் இங்கே தெரியுது. ஸோ இதுதான் உங்களுடைய வாசிப்பு குரூப் 2. ஸோ குரூப் 2 உங்களுடைய நபர் உங்களை நினைக்கிறார்களா, நேசிக்கிறார்களா அப்படிங்கிறதுல குரூப் 2க்கு என்ன அறிவுரை? குரூப் 2க்கு என்ன அறிவுரை? உங்கள் நபர், உங்கள் கிரஷ் உங்களை நினைக்கிறார்களா, நேசிக்கிறார்களா அப்படிங்கிறதுல குரூப் 2க்கு என்ன அறிவுரை? என்ன அறிவுரை? இவங்க வராங்க, நம்ம இவங்களை எடுப்போம். வாவ், 2 ஆஃப் கப்ஸ், கடவுளே. ஸோ எஸ், குரூப் 2 அறிவுரை வந்து என்ன சொல்றாங்க? இது அறிவுரை. அதனால அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு உங்களை பிடிக்குது, அது confirmation here. Yes, the advice is they do like you. அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் அவங்கள பிடிச்சிருக்கு. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் யோசிக்கிறீங்க. நீங்களும் அவங்கள யோசிக்கிறீங்க, அவங்களும் உங்களை யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கு. பட் 2 ஆஃப் கப்ஸ் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து காதலா, இது வந்து அதே தான், டூ they love you அப்படிங்கிறதும் 2 ஆஃப் கப்ஸும் ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா 2 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு தான். அது நல்லா தெளிவாக நான் சொல்லிடுறேன், ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு. நீங்கள் அவங்கள யோசிக்கிறீங்க, அவங்க அவங்கள யோசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் இன்னும் எப்படி சொல்றது, உங்களுடைய புத்திலையும் அவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய புத்தியிலும் நீங்க இருக்கிறீங்க.
பிடிச்சிருக்கு. பட் இது நட்பா கூட இருக்கலாம். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, இது வந்து ஒரு நலன் எப்படி சொல்றது, நலன் விசாரிக்கிற மாதிரி தான ஒரு செய்தியாகத்தான் இருக்கு. ரொம்ப அமைதி அந்த மாதிரி தான் இங்கே தெரியுது. ஆனால் இங்கே இரண்டு கைகள் இங்கே தட்டுது. ஆமாங்க, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட உங்ககிட்ட மனமிட்டு வந்து பேசலாம். குரூப் 2, இதுதான் உங்களுடைய செய்தி. வாழ்த்துக்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். குரூப் 2, நன்றி.